இந்திய அணியின் கில்லை கேவலமாக அவமானப்படுத்திய தென்னாப்பிரிக்க பந்து வீச்சாளர். இந்திய அணியின் டி டுவெண்டி துவக்க ஆட்டக்காரர் ரோஹித் சர்மா மற்றும் ரஹானே இருவரும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாகிஸ்தான் அணிக்கு எதிராக டக் அவுட் ஆகி ஒரே நேரத்தில் வெளியேறியிருந்தார்கள். இதற்கடுத்து ஏழு வருடங்கள் கழித்து இந்திய தென்னாப்பிரிக்கா எதிரான இரண்டாவது இன்னிங்ஸ் போட்டியில் ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் ஆகி ஒரே நேரத்தில் வெளியேறியிருக்கிறார்கள் இந்திய வீரர்கள் இருவர். ஆஸ்திரேலிய டி டுவெண்டி தொடரில் மிகச் சிறப்பாக விளையாடிய துவக்க ஆட்டக்காரர் ருதுராஜுக்கு தென்னாப்பிரிக்க தொடரில் இந்த முறை வாய்ப்பு தரப்படவில்லை. மேலும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் விளையாட வைக்காமல் ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கும் சுப்மன் கில்லுக்கும் நேற்று வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. shubman gill சர்வதேச டி டுவெண்டி போட்டியில் பெரிதான செயல்பாட்டை கொண்டிருக்கவில்லை. அவர் கடைசியாக விளையாடிய ஆறு சர்வதேச டி டுவெண்டி போட்டியில் ஒரு அரை சதம் மட்டும் அடித்திருக்கிறார். மிக முக்கியமாக மீதம் ஐந்து போட்டிகளில் இரட்டை இலக்கத்தை தொடாமல் ஒற்றை இலக்கத்தில் வெளியேறியிருக்கிறார். இந்த நிலையில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது போட்டியில் லிசாட் வில்லியம்ஸ் வீசிய இரண்டாவது ஓவரில் இரண்டு பந்துகளை விளையாடிய நிலையில் எல்பிடபிள்யூ முறையில் ஆட்டம் இழந்து வெளியேறினார். ருதுராஜின் இடத்தில் விளையாடி டக் அவுட் ஆனதால் விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் கில் விக்கெட்டை கைப்பற்றிய லிசாட் வில்லியம்ஸ் தலையில் கிரீடத்தை வைப்பது போலவும் எடுப்பது போலவும் சைகை செய்து கொண்டாடினார். அவர் ஏன் இப்படி கொண்டாடி இருக்கிறார் என்றால், விராட் கோலியின் கிங் என்று அழைப்பது போல சுப்மன் கில்லை பிரின்ஸ், அதாவது இளவரசன் என்று அழைக்கிறார்கள். எனவே இதை கேலி செய்யும் விதமாக அவர் மைதானத்திலேயே கில்லை சீண்டி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.